இந்த கதைக்காரியின் கதை கேட்க வந்த அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கதைக்குள்ள போலாமா? ஒரு காட்டில் முயல் கூட்டம் ஒன்று வாழ்ந்து வந்ததுங்க. இந்த முயல்கள் பச்சை பசேல்னு இருந்த அந்த காட்டில் கிடைச்ச உணவு எல்லாத்தையும் உண்டு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தது. அவங்களுக்கு அங்கே சுலபமாக சாப்பிட எல்லா உணவும் கிடைச்சிட்டு இருந்தது. திடீர்னு கோடைக்காலம் வந்தது. கோடைக்கால வெப்பம் அதிகமாக இருந்ததால் அங்கே பச்சை பசேல்னு இருந்த எல்லா புற்களும் கருகி பாலைவனம் போல் ஆயிடுச்சு. இந்த முயல்களுக்கு சாப்பிட உணவு எதுவும் கிடைக்காம மிகவும் அவதிப்பட்டதுங்க. அங்கே இந்த முயல்களை வேட்டையாட வேட்டை நாய்கள் இருந்தது. இந்த முயல்களை வேட்டையாடுவதற்காக அங்கேயும் இங்கேயும் பதுங்கி வேட்டையாட காத்து கொண்டிருந்தது. இந்த வேட்டை நாய்களை பார்த்து இந்த முயல்கள் பொந்துக்குள்ளேயே ஒளிஞ்சிட்டு இருந்ததுங்க. வெளியே வரவும் முடியாமல் உள்ளே இருக்கவும் முடியாமல் தவித்து கொண்டிருந்தது. பசி, உணவு இல்லை, மிகவும் கஷ்டப்பட்டதுங்க. எவ்வளோ நாள் தான் இப்படியே பொந்துக்குள்ளே ஒளிஞ்சு இருக்கிறது, நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு எல்லா முயலும் ஒன்று கூடி பேசிகிட்டு இருந்துச்சுங்க. அப்போது ஒரு முயல் சொல்லிச்சு, கடவுள் நம்மளை ஏன் இவ்வளவு பலவீனமாக படைத்து விட்டார்? எல்லா விலங்குகளும் ஏதாவது பிரச்சனை வந்தால் தங்களை காப்பாற்றிக்கிற சக்தி அந்த அளவுக்கு பலம் அதுங்களுக்கு இருக்குது. ஆனால் என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்மளால் நம்ம காப்பாற்றிக்கவே முடியல, ரொம்ப பலவீனமாக இருக்கும். ஏன் இந்த கடவுள் நம்மளை இப்படி படைச்சார் என்று குறை கூறிக்கொண்டே இருந்துச்சு. அப்போது மற்றொரு முயல் சொன்னது, என்னால் இதற்கு மேல் இதை பொறுத்து கொள்ள முடியாது. பசியினாலும் இந்த வேட்டை நாய்களை பார்த்து பயந்து ஒதுங்கி வாழ்வதை விட, பயந்து சாவதை விட செத்தே போகலாம் அப்படின்னு சொல்லுச்சு. அதனால நான் ஏதாவது ஒரு நதியில் போய் விழுந்து சாக போகிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. அப்போது மற்றொரு முயல் சொல்லுச்சு, நாம் அனைவரும் எது செஞ்சாலும் ஒன்றா சேர்ந்து செய்யணும். வாழ்ந்தால் ஒன்றா வாழ்வோம், இல்லையா எல்லாரும் சேர்ந்து நதியில் விழுந்துருவோம் அப்படின்னு சொல்லி இவங்க நதியை நோக்கி புறப்பட்டாங்க. எல்லா முயலும் ஒரு நதிக்கரையை போய் அடைஞ்சாங்க. அங்கே சில தவளைகள் நதிக்கரையிலிருந்து இந்த தவளைகள் எல்லாம் முயல்களை பார்த்து பயந்து ஒன்றன் பின் ஒன்றாக நதியில் குதிச்சுட்டு இருந்தாங்க. இதை பார்த்த முயல் கூட்டம், இந்த தவளைகளுக்கெல்லாம் நம்மளை பார்த்தால் பயம் போல இருக்கே, நம்ம தான் இந்த உலகத்திலே ரொம்ப பயந்தவங்க, யாரை பார்த்தாலும் பயப்படுறோம், பலவீனமானவங்கன்னு பேசிகிட்டு இருந்தோம், ஆனால் இங்கே நம்மளை பார்த்தும் பயப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி இவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு முயல் சொல்லுச்சு, நாம் இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிச்சுக்க ஏதாவது ஒரு வழி இருக்கும் கண்டிப்பாக, நம்மளை நம்ம பாதுகாத்துக்கவும் ஏதாவது ஒரு வழி கண்டிப்பாக இருக்கும், நம்ம அதை தேடி கண்டுபிடிக்கணும். அந்த வழி என்னன்னு ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கலாம். இந்த நதியில் விழுந்து நம்ம வாழ்வை முடிச்சுக்கிறத விட எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்கொண்டு சமாளிப்போம் அப்படின்னு சொல்லி பேசி முடிவெடுத்தாங்க. அதனால இவங்க வாழ்வாதாரத்தை நோக்கி வேறு இடத்த நோக்கி பயணப்பட்டாங்க.
இதுலேருந்து, இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை தைரியமாக நம்ம எதிர்கொள்ளணும். எந்த தவறான முடிவும் எடுக்கக்கூடாது. விலங்குகளோ இல்லை மனிதர்களோ தங்களை காப்பாற்றிக்கிறதுக்கான சக்தி அவங்களுக்கு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து போராடுற சக்தி அவங்களுக்குள்ளே இருக்குது. அதுக்கான வழி என்னன்னு கண்டுபிடிக்கணுமே தவிர கண்டிப்பாக தவறான முடிவு எடுக்கக்கூடாது. இதுதான் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Thank you.